ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ரொம்ப நாளாக நான் வந்து வீடியோவே போடல. எப்பயுமே ஃபேஸ் காட்டி போடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அண்ணன் மாதிரி அவங்க வந்து ஃபாரின்லேயே இறந்துட்டாங்க. உடம்பு நல்லா தூங்கினவங்க இறந்துட்டாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டு வாழ்க்கைன்னு சொல்கிறோம். உண்மையிலேயே ஒவ்வொரு மனுஷனும் தான் குடும்பத்தையும் பிள்ளைங்களையும் விட்டுட்டு அங்கே போய் வாழ்க்கையை வாழ்கிறான்னா ரொம்ப தியாகம் பண்ணி தான் வாழ்கிறான். நிறைய பேர் கேட்கலாம் அந்த கொஷினை, எதுக்கு அங்கே போகணும், இங்கே இருக்க, இங்கே வந்து தொழில் இல்லாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் இங்கே கிடைக்காதனால தான் ஃபாரின் லைஃபுக்கு போகிறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம் ஆடம்பரமான வீடு, காரு அப்படிலாம் இருக்காங்கன்னு. அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான சந்தோஷம் கூடவே இருக்கிறது தான், கஷ்டத்தில் பங்கு கொள்வது தான். ஆனால் எல்லா கஷ்டத்தையும் மனசில் புதைச்சிட்டு ஒரு வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் வந்து ஃபாரினில் போய் அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு மன திடத்தையும் கொடுக்கணும். முருகன் கண்டிப்பாக கொடுப்பாரு. இது நல்லதாகவே நடக்கணும். எத்தனை பேர் வெளிநாட்டு வாழ்க்கை இருந்தாலும் நேசிங்க, கணவன் மனைவியை நேசிங்க, மனைவி கணவனை நேசிங்க. அதை தான் நான் சொல்லுவேன். Thank you friends.